பாஜக காங்கிரசில் உயர்சாதியினர் ஆதிக்கம், பிற்படுத்தப்பட்டோருக்கு மாநில கட்சிகள் ஆதரவு. பீகார் கணக்கெடுப்பு ஒரு பார்வை. பாஜக மற்றும் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் முன்னேறிய வகுப்பினருக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து வந்திருப்பது தெரியவந்துள்ளது. பீகார் உள்ளிட்ட வட மாநிலங்களில் பிராமணர்கள் உள்ளிட்ட முன்னேறிய வகுப்பைச் சார்ந்தவர்கள் பெரிய எண்ணிக்கையில் இருக்கலாம் என்ற யூகத்தில் அவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலம் முன்னேறிய வகுப்பு என்று சொல்லப்படும் பிராமணர்கள் மூன்று புள்ளி ஆறு ஐந்து சதவீதமும், ராஜ்புத் மூன்று புள்ளி நான்கு சதவீதமும், பூமிகார் இரண்டு புள்ளி எட்டு ஏழு சதவீதமும் மட்டுமே இருப்பது தெரியவந்துள்ளது. அவர்கள் ஒட்டுமொத்தமாக பதினைந்து சதவீதம் மட்டுமே இருப்பது தெரியவந்துள்ளது. ஆனால் பீகாரில் பாஜக மற்றும் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் இதுவரை இந்த முன்னேறிய வகுப்பினருக்கே அதிக முக்கியத்துவம் அளித்து வந்துள்ளன. ஜேடியு மற்றும் ஆர்ஜேடி உள்ளிட்ட கட்சிகள் மட்டுமே பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அதிக சீட்டுகளை வழங்கி வருகின்றன. பாஜகவை பொறுத்தவரை பதினைந்து சதவிகிதம் உள்ள முன்னேறிய வகுப்பினருக்கு நாற்பத்தி ஏழு சதவிகிதம் சீட்டுகளை வழங்கியுள்ளதாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் குறிப்பிட்டுள்ளது. இஸ்லாமியர்களுக்கு பாஜக சீட் வழங்கவில்லை. அதே நேரம் காங்கிரஸ் நாற்பது சதவீத சீட்டுகளை உயர் வகுப்பினருக்கும் பதினேழு சதவீதத்தை முஸ்லிம்களுக்கும் கொடுத்துள்ளது. பீகாரில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தேர்தலில் பாஜக எழுபத்தி நான்கு இடங்களை வென்றது. இதில் சுமார் முப்பத்தி மூன்று பேர் உயர் வகுப்பினர். இதனால் உயர் வகுப்பு எம்எல்ஏக்களின் விகிதாச்சாரம் இருபத்தி மூன்று சதவிகிதத்திலிருந்து இருபத்தி ஒன்பது சதவிகிதமாக உயர்ந்துள்ளது. இது இதர பிற்படுத்தப்பட்டோரை நேரடியாக பாதித்துள்ளது. அவர்களின் விகிதாச்சாரம் நாற்பத்தி எட்டு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக சரிந்துள்ளது. ஐக்கிய ஜனதா தளத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் nitish kumar இன் குருமி சமூகத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. இருபத்தி ஐந்து சதவிகித சீட்டுகள் குருமிகளுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் யாதவர்களுக்கும் கொடுக்கிறது. மற்ற இடங்கள் சாதிவாரியாக சரியாக பிரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. nitish kumar இன் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி முப்பது சதவிகித சீட்டுகளை யாதவர்களுக்கும் மீதமுள்ள இடங்களை சாதிகளின் பலத்திற்கு ஏற்றாற்போல பிரித்து வழங்குகிறது.